வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நெல்லூர் பேட்டை ஊராட்சி பகுதியில் அமைந்துள்ள 500 ஏக்கருக்கு மேற்பட்ட பெரிய ஏரியிலிருந்து வெளியேறும் நீர் வழி கால்வாயை ஆக்கிரமித்து தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கம் என்ற பெயரில் சாலை அமைத்த இடத்தை யொட்டிய சுமார் 10 சென்ட் இடத்திற்கு ஆக்கிரமிப்பு செய்து இரவோடு இரவாக போர்வெல் அமைத்து 10 சென்ட் பரப்பளவில் ப்ளூ தகடால் வைக்கப்பட்ட ஒரு கட்டிடம் திடீரென ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இடம் காலாகாலமாக ஏரி நீர் வழி புறம்போக்கு இடம் என்பது அனைவரும் அறிந்த ஒரு செய்தியாகும். இதில் அதிர்ச்சிக்குள்ளான செய்தி என்னவென்றால், நீர்வழி பாதையும் ஏரிக்கரை கால்வாய் அமைந்த இடத்தில் 3 சென்ட் இடம் பட்டா இடம், அதனை ஆய்வு செய்து விட்டோம் என குடியாத்தம் வட்டாட்சியர் பழனி மிக பெரிய அதிர்ச்சியான தகவலை தொலைபேசி மூலம் கூறியுள்ளார். கிராம நிர்வாக அலுவலர் சபரியை தொடர்பு கொண்டு கேட்டதில் 3 சென்ட் இடம் மட்டும் பட்டா கணக்கில் உள்ளது என கூறி தொலைபேசியை துண்டித்துக் கொண்டார். அரசாங்கம் மூலம் குடியாத்தம் ஆற்றங்கரை பகுதியில் சுமார் 2000 வீடுகள் இடிக்கப்பட்டு அனாதைகளாக அலைந்து கொண்டிருக்கும் பொதுமக்களுக்கு 1.5 சென்ட் இடத்தை வழங்க இயலாது என வருவாய்த்துறை நிர்வாகம் ஏரிக்கரை பகுதியில் நீர்வழி கால்வாய் மீது கால்வாய் அடைக்கப்பட்டு அந்த இடத்தை ஆக்கிரமித்து போடப்பட்டுள்ளது. இடத்திற்கு 3 சென்ட் பட்டா வழங்கியது எப்போது, யாரால், எவ்வாறு என்பதுதான் குடியாத்தம் பகுதி மக்களின் மிகப்பெரிய எதிர்மறை கேள்வியாக உள்ளது. வேலூர் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இந்த இடத்தை பார்வையிட்டு பட்டா வழங்கப்பட இடமும் ஏரிக்கரை பகுதி நீர்வழி கால்வாய் உள்ள இடமும் எப்போது கணக்கில் அடையாளமாக மாற்றப்பட்டது என்பதை உடனடியாக கால்வாயை மூலம் துரித நடவடிக்கை மூலம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது குடியாத்தம் பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.